அம்மா, எனக்கோ மாலையை கட்டி கோபுர வாசலிலே பார்த்து பரிபூர்ணம் காணணும்னு எண்ணிலம்மா.
சொல்லுப்பா. ம் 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 ம்
எனக்கு வெள்ள குதிரை ரதம் எனக்கு இருக்கணுமா இல்லையாமா?
இருக்கணும் தான்பா.
ரதம் இருந்தால்தான் நான் நிப்பனா இல்லையாமா?
ம்
அம்மா, எனக்கு ரதம் இருக்கணுமா இல்லையாமா?
சொல்லுப்பா. இருக்கணும்பா, ஒன்று ஒன்றா தான் செய்ய முடியும்.
அம்மா,
சொல்லுப்பா.
என்னைய காரியத்தெல்லாம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள நிறைவேற்றி கொடுக்கறேனம்மா.
ம் சரிப்பா.
எண்ணி ஒன்றரை வருஷ காலத்துக்குள்ள பரிபூர்ணம் கண்டு கொடுக்கிறேனம்மா.
ம் ம் சரி.
அகிலத்திலையும் சுரந்துட்ட நான் கொடுத்த உயிர், நான் பிறந்த இடம், நான் பிறந்த மண்ணுமா, மகிழ்ச்சி கண்டுட்டு மகிமை கண்டுட்டு தான் நான் அமர்ந்து உட்காருவனம்மா.
ம் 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 நோய் நொடி ஏதாச்சும் அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு தான்ப்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அம்மா, என்ன வடம்புறம் மூணு முறை இடம்புறம் மூணு சுத்தி வர சொல்லி எத்தனையோ நாள் நான் உத்தரவு கொடுத்தனா இல்லையம்மா?
வந்து சுற்றிட்டு தான்ப்பா போனாங்க.
அம்மா, உம் உத்தரவுக்கு நின்று பரிபூர்ணம் காணக்கூடாது, நான் சத்தியத்தில் நிற்கும் போது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேனா இல்லையாம்மா?
சொல்லுப்பா. ஆமாப்பா.
பலனாகுமாமா அது? அம்மா, நான் விக்கிரமா இருக்கிறேன்னு எண்ணிராத.
ம்
நான் காத்து போல சுழவேட்டிக்கிட்டு பரிபூர்ணம் கண்டுகிட்டதானமா இருக்கிறேன்.
சரிப்பா.
அம்மா, உன்னோட சத்தியத்துக்கு உனக்கு ஜொலிச்சு நின்று புத்தாண்டாங்க பூர்வீகம் கண்டது உங்க கண்ணுக்கு அறிஞ்சு நான் கொடுத்திருக்கிறேனா இல்லையாமா?
ஆமாப்பா.
வளர்ந்து வந்து பரிபூர்ணம் கண்டு இருக்கிறோமா இல்லையாமா?
ஆமாப்பா.
அதே மாதிரி உங்களோட பூமி பொழந்துகிட்டு பரிபூர்ணம் கண்டு பூமி விளைச்சல இருந்து, போகும் மண்ணில இருந்து, போகும் ரதத்தில இருந்து, வாழ்வாதாரத்தில இருந்து அனைத்திலையும் நான் சீரு சிறப்புமா கொடுத்துக்கிட்டு தானமா இருக்கிறேன்.
சரி
அம்மா, சச்சம் கொடுக்க மாட்டேனாமா?
சரி சரிப்பா.
பரிபூர்ணமாகட்டும்.
சரி
எனக்கு வெள்ளை குதிரை எழுப்பிடம்மா.
சரிப்பா.
கஷ்டத்தை தீர்த்து.